வைப்பு காரியங்கள் நடைபெறும் பள்ளியில் சொல்லியிருக்காங்க அப்போ ஜாக் பள்ளியிலையும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இப்போ நம்ம ஜமா வீட்டில் வந்து ஜாக் பள்ளியெல்லாம் சேர்ந்து நம்ம ஜமாத்தில் இருப்பாங்க வந்து சொந்தக்காரவங்க எல்லாம் வந்து இருக்கும்போது அவங்க முன்னால் நின்று தொழுகலாமா தொகக்கூடாத என்ன கேட்குறாங்க அப்படின்னா அதாவது இணை கற்பிக்கக்கூடிய பள்ளியிலே தொழக்கூடாது எந்த இடத்திலே இணை கற்பித்தல் சிறுக்கு நடைபெறுகிறதோ அந்த இடத்தில் நாம் தொழக்கூடாது அது அந்த நிலைப்பாடு புரிந்திருக்கிறது அதே அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது ஜாக் என்ற ஒரு ஒரு அமைப்பு அவங்களும் சூனிய மாதிரி விஷயங்களை கண்ணேரை நம்பக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அதுவும் சிறுக்கு தான் இணைய கற்பித்தலை நம்புறதுங்கிறது என்ன அது சிறுக்குடி இருக்குது அப்போ அங்கேயும் தொலக்கூடாதுங்கிற பார்வை அவங்களுக்கு தெரிகிறது இப்போ அவங்க அதை வச்சு என்ன கேட்குறாங்கன்னா அந்த பள்ளியில் பள்ளிக்கு நம்ம போகலை ஆனால் அந்த நம்பிக்கை உடைய அதாவது சூனியம் உண்டு கண்ணேரு உண்டு சூனியத்துக்கு ஆற்றல் உண்டு என்று நம்ப கூடியவர்களை பின்பற்றி தொடரலாம் நம்ம சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க பள்ளிக்கு நம்ம போகல நம்ம வீட்டுக்கே அவர் வர்றாரு நான் உங்களுக்கு தொலை வைக்கிறேன்னு சொல்றாரு அவரை இமாமாக்கி பின்னாடி நின்று தொடலாமா என்று கேட்கின்றார்கள் இந்த கேள்வியை பொறுத்தவரை நாம் இதை கொஞ்சம் விழாவாரியாக புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா இணைய என்பதிலே இரண்டு நிலைகள் உண்டு ஒன்று என்ன என்று சொன்னால் வெளிப்படையாக ரொம்ப பட்டவர்த்தனமாக தெரியக்கூடிய இணை கற்பித்தல் என்று ஒன்று இருக்கு உதாரணமாக தர்கா வழிபாட்டை தர்கா வழிபாடு என்பது வெளிப்படையான இணை வைப்பு அல்லாவை விட்டுவிட்டு இறந்தவங்களுடைய கபருக்கு சென்று பசீலா தேடுவது அவங்ககிட்ட போய் துவா செய்வது பிரார்த்தனை செய்வது நீங்க அல்லாட்ட சொல்லி வாங்கித்தாங்கன்னு கேட்கறது இதெல்லாம் இணை கற்பித்தல் வெளிப்படையா தெரியுது அதே போல தாயத்து அணிவது தாயத்து அணிகிறாங்கல்ல அவர்கள் சொன்னால் எவன் ஒருவன் தாயத்தை தொங்க விட்டானோ அவன் அல்லாவிற்கு இணை கற்பித்து விட்டான் தாயத்தை அணிவது நேரடியாக வந்து விடுகின்றது வெளிப்படையாக உடனே பளிச்சுன்னு தெரிகிறது மாதிரி சில சிறுக்குன்னு இசையம் இருக்குது நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம் ஆனால் சில இணை கற்பித்தலை பொறுத்தவரை அது இணை கற்பித்தல் தான் ஆனால் அது உடனே பளிச்சுன்னு தெரியாது அது ஒரு விளக்கம் அளித்து அதை திருத்த வேண்டிய நிலை இருக்கிறது அவங்களும் புரியக்கூடிய நிலை இருக்குது இது எனவே மனோச்சை அளிப்பில் தீர்ப்பளிக்கவில்லை இதற்கு ஆதாரம் இருக்கிறது ரசூல்லாவுடைய காலத்திலே ஒரு யூதர் ரசூல் வர்றார் ஒரு யூதர் ரசூல் வர்றார் வந்து சொல்றாரு முகமது அவர்களே உங்களுடைய தோழர்கள் அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு அப்போது நபி அவர்கள் கேட்டாங்க எப்படிப்பான்னு கேட்குறாங்க உடனே அவர் சொல்லுகிறார் என்ன சொல்லுகிறார் அவர்கள் காபாவின் சத்தியம் செய்கிறார்கள் ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது மீதே தவிர மற்றவர்கள் மீது சத்தியம் செய்யலாமா மண் இல்லா யார் ஒருத்தர் அல்லாவை கொண்டு இல்லாமல் இன்னொன்றின் மீது சத்தியம் செய்கிறாரோ அவரு அல்லாவுக்கு இணையை வைத்து விட்டார் நாம் சத்தியம் செய்வதாக இருந்தால் யாரு தான் செய்யணும் அல்லாவின் மீது தான் செய்ய வேண்டும் இவங்க சொல்லுவாங்க தாய் ஆணை தமிழ் மேல் ஆணை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாது இறைவன் மேல் ஆணை இனத்தின் மேல் ஆணை மேலான ஒரு பாட்டு இறைவன் மேல் ஆணைங்கிறது ஓகே அல்லாஹின் சத்தியம் செய்யலாம் இனத்தின் மீது சத்தியம் செய்யலாமா இஸ்லாமிய இனத்தின் மீது சத்தியம் செய்யக்கூடாது இறைமறை திருக்குறான் இருக்குல்ல திருக்குறான் மேலே சத்தியம் செய்யலாமா செய்யக்கூடாது சத்தியம் என்பது அல்லாவின் மீது மட்டுமே நாம் செய்ய வேண்டும் அல்லாஹ் செய்வான் அல்லாஹ் என்ன செய்வான் வஷம் சி சூரியன் மீது சத்தியமாக பல் கமரி அதே மாதிரி சந்திரன் மீது சத்தியமாக இருக்கு அல்லாஹ் சத்தியம் அந்த பார்வை மாறிடும் அல்லா படைப்பை சொல்லி சொல்லுவான் அது வேறு நாம் சத்தியம் செய்யும்போது போது அல்லாவை கொண்டுதான் சத்தியம் செய்ய வேண்டும் இது மார்க்க சட்டம் ஆனா அந்த காலத்துல சாபாக்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா காபாவை விட்டு கொடுக்க கூடாது காபாவை வந்து நம்ம மக்கள் மத்தியில முக்கியத்துவப்படுத்தணும் என்று சொல்லி காபாவை வந்து சத்தியம் பண்ணியிருக்கிறாங்க தெரியாம அப்போ யூதர் வந்து ரசூலாட்ட இப்படி கம்ப்ளைண்ட் பண்றாரு அப்போது ரசூல்ல என்ன பண்ணாங்க சஹாபாக்களை அழைச்சி இனிமேல் யாரும் காபாவை மீது சத்தியம் செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு அப்புறம் அவங்களுக்கு சொல்றாங்க நீங்க எப்படி சொல்லுங்க வேணா உங்களுக்கு காபாவை தான் சொல்லணுமா ரப்பில் காபா அதாவது காபாவின் ரப்பின் மீது ஆணையாக உங்களுக்கு சொல்லணும் காபான்னு மட்டும் சொல்லக்கூடாது காபாவின் இறைவன் மீது சத்தியம் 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 பண்ணுங்கன்னு கொடுக்குறாங்க அதை ஒரு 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 பார்த்தா என்ன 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 அந்த கரெக்டு தான் ஏன் அவங்க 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 பண்ணிருக்கிறாங்க தெரிஞ்சு தெரிஞ்சு பண்ணலை பண்ணலை இது இணை கற்பித்தல் என்று ஏதோ விஷயத்தில் சகாபாக்களை சொல்ல ஏற்றுக்கிட்டாங்க இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய கேள்வி கேட்டாங்களா அக்கா பார்க்கணும் அவங்க இந்த மாதிரி பார்க்கணும் சில பேர் ஒரு விஷயத்தை தெரியாமல் அதை பற்றி ஒரு பெரிய புரிதல் இல்லாமல் ஒரு தரப்பு பயான கேட்டு அங்கே மதனிமார்கள் பேசியிருப்பாங்க அதை கேட்டு விழுந்திருக்கலாம் அறகுறையான அவர்களுக்கு இது பற்றிய விளக்கங்களை சொல்லி இல்லைங்க இந்த மாதிரி சூனியத்தை நம்புவது என்பது இணைய வைத்தல் தான் அல்லாஹுவை போல யாரும் செயல்பட முடியாது ரைசகமி செய்வன் அல்லாவை போல யாரும் கிடையாது அல்லாவை போல ஒன்றும் கிடையாது இதா அராத செய்யன் ஐ குன் லகு ஒரு காரியத்தை அவன் ஆகுனா அது ஆயிரும் இது அல்லாவுடைய ஆற்றல் ஒரு அல்லாஹ் ஆகுனா அது ஆயிரும் இப்போ இதே மாதிரி ஒரு சூனியக்காரன் ஆகுனா அது ஆயிரும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தன்மைக்கு இது சூனியக்காரனுடைய தன்மை நிகழாக வருவதை போல இருக்கிறது என்பதை எல்லாம் விளக்கமாக சொல்லி சொல்லக்கூடிய நேரத்தில் அவருக்கு ஒரு தெளிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படி இந்த விளக்கத்தை சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டு விட்டால் அவரு பிரச்சனை கிடையாது அவரை பின்பற்றி சொல்லலாம் இல்லை உங்க விளக்கம் எனக்கு தேவையில்லை நான் இப்படித்தான் நம்புவேன்னு சொன்னார்னா இப்ப அவர் தெரிஞ்சிருக்கிறார் அதாவது சுசாசம் அவர்கள் சஹாபாக்கள் அழைச்சு சொன்னாங்கல்ல சஹாபாக்கள் கவமி சத்தியம் பண்ணிட்டாங்க ஆனால் ரசூல்லா அழைத்து சொன்ன போது ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் அது பிரச்சனை வராது அதே மாதிரி நீங்கள் அவர்களிடத்தில் இதை பற்றி பேசி அவங்க இந்த நிலைப்பாட்டை மாற்றி கொண்டு விட்டால் அவங்களை பின்பற்றி சொல்லலாம் சொன்னதற்கு பிறகும் மனமுரண்டாக இல்லை நாங்கள் அப்படிதான் நம்புவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவன் இப்போ தெரியாமனு சொல்ல முடியும் விளக்கம் சொல்லியேச்சுரு நம்ம முதல்ல தெரியாமல் இருந்திருக்கலாம் இப்போது நம்ம விளக்கம் சொன்ன காரணத்தினால் இதற்கு பிறகு நம்ம அந்த பழைய நிலையில் வச்சு அவங்கள பார்க்க முடியாது எனவே அந்த மாதிரி வரக்கூடிய நேரத்தில் நம்ம அவர்களை பின்பற்றியும் தொடக்கூடாது என்று முடிவெடுப்பது தான் மார்க்கத்துக்கு ஏற்றமான ஒன்றாக இருக்கும் இதுதான் கேட்ட கேள்விக்குரிய ஆஹா